செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. தமிழகத்தில் பள்ளி திறப்பு எப்பொழுதுதான்பா? தேதி ஏதாவது மாற்றிருக்காங்களா? தேதி ஏதாவது அறிவித்திருக்கிறாங்களா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஹாப்பியான நியூஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கூடுதல் விடுமுறை ஏதாவது கிடைக்குமா அப்படின்றதுல நிறைய பேருக்கு எதிர்பார்ப்பு இருக்குது. ஒரு பக்கம் பெற்றோர்களுக்கும் எதிர்பார்ப்பு இருக்குது, இன்னொரு பக்கம் மாணவர்களுக்கும் எதிர்பார்ப்பு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நியூ இயர் நியூ இயர் செலிப்ரேஷனில் எல்லாருமே இருப்பீங்க, ஓகேங்களா? நியூ இயர் முடிஞ்சு மறுநாள் வந்து ஒ- ஒவ்வொருத்தருக்கும் வந்து நியூ இயர் அப்போ பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு, அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவினர் வீட்டுக்கெல்லாம் சென்றிருப்பீர்கள். பயணம் போதே ரொம்ப களைப்பாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விடுமுறை அளிப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நாளை விடுமுறை கிடைக்குமா அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் வீடியோவை பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா, நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க தங்கங்களா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தமிழகம் முழுவதும் ஆஃப் இயர்லி எக்ஸாம் முடிஞ்சு ஒன்பது நாட்கள் லீவு அறிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா மேலும் கூடுதலாக ஒரு நாட்கள் விடுமுறை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்களுடைய எதிர்பார்ப்பும் மாணவருடைய எதிர்பார்ப்புமாக இருக்கிறது. எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில் நம்முடைய கல்வித்துறை அமைச்சரும் ஆகட்டும் நம்முடைய கல்வித்துறையும் ஆகட்டும் விடுமுறை அளிப்பார்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆஹ் தற்பொழுது பார்த்தீங்கன்னா விடுமுறை அளிப்பதற்கான சூழ்நிலையும் இருக்கிறது. ஏன்னா வந்து ஒரு நாட்கள் விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு அனைவரும் கோரிக்கையை ஏற்று கொண்டிருக்கிறார்கள். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த கோரிக்கையை ஏற்ப பார்த்தீங்கன்னா விடுமுறை அளிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக சொன்ன மாதிரி நியூ இயருக்கு வந்து எல்லாருமே வந்து வெளியே அங்கங்கே சென்றிருப்பார்கள். அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திரும்ப வருவதற்கு ஒரு நாட்கள் ஆகும். ஓய்வு எடுக்கிறதுக்கும் நாட்கள் வேண்டும். அதனால் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸுக்கும் சரி கொஞ்சம் ஒரு நாள் லீவ் விட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நினைச்சிட்டு இருக்காங்க, சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா நாளையும் பார்த்தீங்கன்னா விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, சரிங்களா? இது ஒரு பக்கம் இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா இந்த மழையினால பார்த்தீங்கன்னா ஒரு சில மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஆஃப் இயர்லி எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நடக்காமல் இருக்குது, சரிங்களா? அந்த மாவட்டத்திற்கு இந்த முதல் வாரத்திலே, அதாவது வந்து இந்த ஃபர்ஸ்ட் வீக்லேயே, ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்லேயே பார்த்தீங்கன்னா நடத்தி முடித்தாக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இருக்கிறார். இதன் காரணமாக கூட விடுமுறையானது வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கு, சரிங்களா? வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆஹ் ஏன்னா ஃபர்ஸ்ட் வீக்லேயே முடிச்சாதான் நெக்ஸ்ட் வீக் வந்து பொங்கல் லீவ் வேறு வந்துடும். அதனால பார்த்தீங்கன்னா இந்த வீக்கே முடிச்சு ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார்கள். ஆஹ் பொறுத்திருந்து பார்ப்போம். யார் யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதாமல் இருக்கீங்க, ஆஃப் இயர்லி எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம்.